தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை உண்டாக்கினார். நிலத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அவனை உண்டாக்கினார். தேவன் மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று மனுஷியை உருவாக்கினார். தேவன் மனுஷியின் கர்ப்பத்தை ஆசீர்வதித்து அவள் மூலமாக புது சிருஷ்டி உண்டாக ஆசீர்வதித்தார். ஆகவே நாம் மனுஷன் மனுஷி இருவரும் சமம் என்று உணர்ந்து இணைந்து தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
உங்களை ரொம்ப பெருமைப்படுத்தும் போது ஆடிடவும் கூடாது, உங்களை ரொம்ப தாழ்த்தும் போது கீழே விழுந்துடவும் கூடாது. நீங்க எப்பவும் எப்படி இருக்கணும்னா,
நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதெல்லாம் அழகு, விட்டு கொடுக்காத பேரழகு. உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
உங்க தடைகள் எல்லாமே நீங்க போதுங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். மகனே மகளே, உங்களுக்கு முன்னாடி நான் இருக்க உங்க பிரச்சனைகளை மாத்த போறேன். விசுவாசிக்கிறீங்கன்னா ஆமீன் போட்டுக்கோங்க.
மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவனே, தூய வல்லவரே, தூய அழிவில்லாதவரே, எங்கள் மீதும் எங்கள் ஊரின் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். ஆண்டவர்.
கோவிலிலே திருப்பலி நடந்தால் பூசையிலே ஆண்டவருடைய உடலை மட்டும் நான் பெற்றுக்கொண்டால் போதும், எனக்கு விமோசனம் உண்டு என்று சொல்லி இருக்கக்கூடிய மக்கள் நம் மத்தியிலே இருக்கிறார்கள். இறை வார்த்தையை அறிவிக்கக்கூடிய நேரத்திலே கேட்போரும் இல்லை, அதை உள்ளத்திலே நிறுத்துவோர் இல்லை, அதன்படி வாழ்வோர் இல்லை. ஆனால் திருப்பலி நேரத்திலே, அதுவும் பாதி திருப்பலி நேரத்திலே வந்து ஆண்டவருடைய உடலை மட்டும் பெற்றுக்கொண்டு நான் வாழ்வடைவேன் என்று சொல்லி நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு போகிற கூட்டங்களுக்கு மத்தியிலே அருமையான அன்புள்ளங்களே, ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இந்த மூன்றும் அவர் மீது நம்பிக்கை, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிதல், இதனுடைய உச்சக்கட்டம் தான் அவருடைய உடலை நாம் பெற்றுக்கொள்வது.
அந்த நேரங்களிலே என் அருமையான அன்புள்ளங்களே, நற்கருணையை யார் ஒருவர் அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய வார்த்தையை உள்ளத்திலே நிறுத்தி அதன்படி வாழ்ந்து அவருடைய உடலை பெறுகிறாரோ அந்த உச்சக்கட்ட நிலை என்ன ஆகிறது? அவர் நினைப்பதை அடைகிறார்.
சில தேவனுடைய பிள்ளைகள் சொல்லுகிறார்கள், பாஸ்டர், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேன். சில காரியங்களில் பல வருடங்களாய் விடுதலை வரவில்லை. சில மாற்றங்கள் நிகழ காத்திருக்கிறேன், விடுதலை வருமா? தெளிவாய் சொல்லுகிறேன், பிரச்சனை நிரந்தரமானதல்ல, மாற்றமே நிரந்தரமானது. அல்லேலூயா. விடுதலை வரும். சொல்லுங்க, விடுதலை வரும், மாற்றம் சம்பவிக்கும்.
15 வயசாகி போச்சு, என் பிள்ளைக்கு ஞானஸ்நானம் கொடுங்க. தாய்மார்களே, தகப்பன்மார்களே, அந்த தப்ப பண்ணாதீங்க. பிள்ளை வாழ்க்கையில இயேசுவை மறுதளிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கானா, வாழ்ந்துகிட்டு இருக்காளா, அதுக்கு அப்புறம் ஞானஸ்நானத்துக்கு சஜஸ்ட் பண்ணுங்க. அந்த ரத்த பழிய கர்த்தர் உங்ககிட்ட கேட்பாரு. ஞானஸ்நானம் கொடுத்துட்டா என் புள்ள மனம் திரும்பிடும். நோ, மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கணும். ஏன் சத்திய வேதம் அதுதான் சொல்லுது. 16 15 வயசாகி போச்சு, எரும மாடு மாதிரி வளர்ந்துட்டா, மீச வளர்ந்துட்டா, உடம்பு பெருசாயிட்டாலா ஞானஸ்நானம் இல்ல. எது நீதி, எது அநீதி, எது பரிசுத்தம், எது அசுத்தம் என்கிற அந்த உணர்வு, அந்த சிந்தை, அந்த புரிதல் இருக்கிறவர்களுக்காக தான் கர்த்தர் ஞானஸ்நானத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக குடும்பத்துல வாலிப பிள்ளைங்க வாழ்க்கையில ஏன் சாபம், ஏன் எங்க போனாலும் தோல்வி, வேலை கிடைக்க மாட்டுது, கல்யாணம் ஆக மாட்டுது, எதுக்கு இப்ப கல்யாணம் ஆனாலும் புள்ள பிறக்க மாட்டுது, அது நடக்க மாட்டுது, இது நடக்க மாட்டுது, நல்ல படிப்பு கிடைக்க மாட்டேது. ஞானஸ்நானம் எடுத்தியே, ஆண்டவர் தான் இனி என்னில் வாழ்கிறார்னு சொன்னியே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? சாபம், சாபத்தை வருவித்துக் கொண்டிருக்கிறோம். பெற்றோர்களுக்கு தயவா தாழ்மையா சொல்ற, சபையின் மூப்பர்களுக்கும் வாலிப சங்கத்தாருக்கும் சொல்ற, ஒரு ஆத்துமா தேறி இருக்குதான்னு பார்த்து அடுத்து ஃபில்டர் பண்ணி ஞானஸ்நானத்துக்கு அனுப்புங்க.
അഖില ചരാചര കർത്താവാം ദൈവത്തിനു ബലിയർപ്പിപ്പൂ.
தாய் தந்தையருக்காக ஜெபம். இறைவா, என் தாய் தந்தையரை உமது நேசத்தினுடையவும் வல்லமையினுடையவும் சாயலாக உண்டாக்கி என்னை எல்லாவற்றிலும் அவர்களுக்கு கீழ்ப்படியவும் அவர்களை நேசிக்கவும் கட்டளையிட்டீரே. எல்லாம் வல்ல இறைவா, உமது கற்பனைகளை ஆசையோடு முழு இதயத்தோடும் நான் கைப்பற்ற எனக்கு உமது அருளை தந்தருளும். நான் அன்போடு அவர்களை நேசிக்கவும் மதிக்கவும் அவர்களுடைய கட்டளைகளுக்கு உவப்புடன் கீழ்ப்படிந்து அவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்கி நடக்கவும் எல்லாவற்றிலும் அவர்களுடைய நலனை விரும்பி அவர்களுடைய தண்டனைகளை தாழ்ச்சியோடும் பொறுமையோடும் சகித்துக் கொள்ளவும் எனக்கு உதவி செய்தருளும். ஆமென்.